சீனாவில் மூன்றாவது முறையாக ஜி ஜின்பிங் அதிபராக உள்ளார். தற்போது அவருக்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு கிளம்பி உள்ளது. சமீபத்தில் 2 வாரம் அவர் மாயமானார். அதன் பிறகு ஜி ஜின்பிங் பொதுவெளியில் அதிகமாக வரவில்லை. அவர் ஓரம்கட்டப்பட்டு வரும் நிலையில் தான் அவரது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதாவது அதிபர் ஜி ஜின்பிங் தனது அதிகாரத்தை தக்க வைப்பபாரா இல்லாவிட்டால் ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வி தொடர்பாக தற்போது பரபரப்பான தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது உலக அரசியலில் மில்லியன் டாலர் கேள்வியாக இருப்பது ஒன்றே ஒன்று தான். சீன அதிபர் ஜி ஜின்பிங் அதிபராக தொடர்வாரா இல்லையா என்பது பற்றிய பேச்சு தான் தற்போது ஹாட் டாபிக்காக மாறி உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சீன அதிபர் ஜி ஜின்பிங் 2 வாரம் வரை மாயமானதும் தற்போது அவர் பொதுவெளியில் அதிகமாக தோன்றாததும் தான். அதேபோல் சீனா அங்கம் வகிக்கும் சர்வதேச அமைப்புகளின் உச்சி மாநாட்டில் தவறாமல் பங்கேற்பார். ஆனால் இப்போது எல்லாம் மாறிவிட்டது. அமெரிக்காவுக்கு எதிரான மிகப்பெரிய கூட்டமைப்பாக கருதப்படும் பிரிக்ஸ் மாநாட்டின் உச்சி மாநாட்டில் ஜி ஜின்பிங் பங்கேற்கவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் இந்த உச்சி மாநாட்டில் ஜி ஜின்பிங் தவறாமல் பங்கேற்ற நிலையில் முதல் முறையாக தற்போது அவர் மிஸ் செய்தார். இதனால் சீனாவில் ஜி ஜின்பிங் ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் காலம் வந்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. அதாவது சீனாவில் ஒற்றை கட்சி ஆட்சி முறை தான் உள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி தான் அதிகாரத்தில் எப்போதும் இருக்கிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச்செயலாளராக இருப்பவர் தான் அதிபராக செயல்படுவார். அந்த வகையில் தற்போது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியுடன் ஜி ஜின்பிங் அதிபராக செயல்பட்டு வருகிறார். சீனாவில் அதிபர் பதவிக்காலம் என்பது 5 ஆண்டுகளாகும். தற்போது சீன அதிபராக ஜி ஜின்பிங் உள்ளார். இவர் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் அந்த பொறுப்பில் செயல்பட்டு வருகிறார். அதன் பிறகு 2018 தேர்தலிலும் ஜி ஜின்பிங் வெற்றி பெற்று 2 முறை அதிபரானார். சீனாவை பொறுத்தவரை 2 முறை மட்டும் தான் ஒருவர் அதிபராக செயல்பட முடியும். அதாவது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச்செயலாளராக ஒருவர் 10 ஆண்டு மட்டுமே ஒருவரால் பொறுப்பு வகிக்க முடியும். ஆனால் அதிபர் பதவியை விட்டு தர விரும்பாத ஜி ஜின்பிங் 10 ஆண்டுகள் தாண்டியும் அவரால் அதிபர் பதவியை தொடர முடிவு செய்தார். இதற்கு தேவையான மாற்றத்தை 2018ஆம் ஆண்டில் அவர் மேற்கொண்டார். இதன் மூலம் 2023 இல் மூன்றாவது முறையாக சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச்செயலாளராகவும் அதிபராகவும் அவர் தொடர்ந்து வருகிறார். ஆனால் உண்மையில் சீனாவில் நடக்கும் அரசியல் குழப்பம் தான் அவர் பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்காமல் போனதற்கு காரணம் என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. பல புலனாய்வு ஊடகங்கள் இது பற்றி துருவியதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்து இருக்கின்றன. இராணுவத்தில் தனக்கு இருந்த முக்கிய அதிகாரத்தை ஜின்பிங் இழந்து இருப்பது தெரியவந்துள்ளது. வாழ்நாள் அதிபராக இருக்க வேண்டும் என்ற ஆசை தான் இப்போது அவருக்கு எதிரியாக வந்து நிற்கிறது. அதாவது ஜின்பிங் காலத்துக்கு முன்பு அதிபராக இருந்த ஹு ஜின்டாவோவின் ஆதரவாளர்கள் கட்சிக்குள் செல்வாக்கு பெற்று வருகின்றனர்.